சளி சிரப்பு இன்னைக்கு சளி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சீசன் வைஸ்ங்கிற மாதிரி இன்னைக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு சளி வந்த உடனே அதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம், மெடிக்கல் ஷாப் தான் வேகமா போவோம். உண்மைதானே? மெடிக்கல் ஷாப் போனோடனே ஒரு சிரப்போ இல்லை ஒரு மாத்திரையோ, குழந்தைங்கன்னா சிரப்பு கொடுப்பாங்க, பெரியவங்கன்னா இன்னைக்கு டேப்லெட் கொடுப்பாங்க. உண்மைதானே? அதை போட்ட உடனே ஒரு ரெண்டு நேரம் போட்டுட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், சளி ஸ்டாப் ஆயிரும். உடனே நமக்கு சளி சரியாயிருச்சுப்பா அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த மாத்திரையை போட்ட உடனே அந்த சிரப்பை குடிச்ச உடனே ஒண்ணு மூக்கு வழியா வரணும், இல்ல வாமிட் வழியா வரணும், இல்ல மோஷன் வழியா வரணும். இந்த மூணுலயுமே வரல அப்படின்னா அந்த சளி எங்க போகும்? லங்ஸ்ல தான் சேவ் ஆகும். நம்ம என்ன நினைப்போம், லங்ஸ்ல சேவ் ஆகல, எனக்கு சளி நின்றுச்சு, அந்த மெடிக்கல்ல நல்லா பயப்பா போனோன்னு கேட்டா கரெக்டான டேப்லெட் கொடுத்தாடி பெருமையா பேசுறோமா, நாளைக்கு பின்னாடி அது வீசிங் ப்ராப்ளம் வரும். இன்னைக்கு நம்மளோட சளி சிரப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு திப்பிலி, அதிமதுரம், கண்டங்கத்திரி, துளசி, ஆடதொடைன்னு இன்னைக்கு அற்புதமான மூலிகை. நான் சொன்ன பேர் மூலிகை பேர் யாருக்கும் தெரியாத பேரா, பாரம்பரியமா நம்மளுக்கு தெரிஞ்ச பேர் தான். உண்மைதானே? ஏன்னா முன்னெல்லாம் எல்லாத்து வீட்லயும் பாத்தீங்கன்னா துளசி அப்படின்னு வளர்ப்போம். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா வேகமா ஒரு பத்து இலைய பறிச்சு இன்னைக்கு அதை கசக்கி சாறு எடுத்து கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த அளவுங்கிறது கரெக்டா இருக்கணும் அல்லவா? ஏன்னா அளவுக்கு அதிகமா போச்சுன்னா அதுவும் ப்ராப்ளம் தான், கம்மியா போனாலும் சரியாகாதான். அப்ப மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது அளவுதான். என்னதான் இயற்கையான ஒரு விஷயமா இருந்தாலும் அளவுக்கு அதிகமா போனா உணவும் இன்னைக்கு மருந்தா மாறிடும். உண்மைதானே? உணவும் நஞ்சு அந்த மாதிரிதான் இன்னைக்கு அந்த மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கணும். இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எப்பேற்பட்ட நாள்பட்ட சளியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒன்லி நம்மளோட சிரப்பு எடுக்கும்போது கம்ப்ளீட்டா சளியை வெளியில கொண்டு வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஒண்ணு வாமிட் வழியா வந்துடும், இல்ல மோஷன் வழியா வந்துடும், இல்லைன்னா பாத்தீங்கன்னா மூக்கு வழியா வந்துடும். நம்ம சிரப்பை குடிச்சுனே மேடம் சளி சரியாகவே இல்லை, மூக்குல வந்துகிட்டே இருக்குது. வந்தாதானே நல்லது. சளி கம்ப்ளீட்டா வெளியில வரணும்ல. வர்றது நல்லதா வராம இருக்கிறது நல்லதா? வர்றதுதான் நல்லது. குடிக்க குடிக்க வெளியில வந்தாதானே கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆகும். அந்த அளவுக்கு சளியை வெளியில கொண்டு வந்து அற்புதமா இன்னைக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட்.